உருவெளி சிறுகதை. ஆசிரியர் காடவன் அவர்கள். படுக்கையினின்றும் எழுந்து உட்கார்ந்து கொண்டு அந்த வைகறை பொழுதின் சக்திமிக்க காற்றலைகளை சில முறை ஆழ்ந்து சுவாசித்து கொண்ட சுவாமி அடுத்தாற்போல வீட்டுக்குள் எழுந்து செல்ல முயன்ற போது ஒரு கனத்த தெரு புழுதி படலம் காற்றிலே மிதந்து வந்து அவனை திக்குமுக்காட செய்தது. அவனுக்கு தன் வீட்டு தெருவின் மேலண்டை பக்கம் திரும்பி பார்க்க மனதுக்குள் ஒரே திகில். அங்கு அடுத்த வீட்டு வைரக்கண்ணு ஒரு கட்டை விளக்கு மாற்றால் தெருமண்ணை சுரண்டி குவித்து கொண்டு இருந்தாள். அந்த புழுதி படலம் அங்கிருந்து புறப்பட்டு வந்ததுதான். சுவாமி படுக்கை சுருட்டி வைத்து கொண்டு எழுந்து போக மனமே இல்லாமல் எழுந்து உள்ளே போனான். உள்ளே ஜன்னல் பக்க சுவரோரமாக கொஞ்சம் மறைவாக நின்று கொண்டு அந்த ஜன்னலின் மேல் பக்க கதவுகளுள் ஒன்றை மெல்ல ஒரு ஜாக்கிரதையோடு திறந்தான். மங்கிய வெளிச்சம் ஓரளவுக்கு அந்த அறையுள் பாய்ந்து வந்தது. கூடவே வைரக்கண்ணு எதிர் வீட்டு அம்மாளுடன் வாய் சண்டை போடும் சத்தமும் பலமாக கேட்டது. ஜன்னல் ஓரத்தில் கிடந்த ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு அவன் நெட்டு உயிர்ப்பாய் ஒரு முறை சுவாசம் விட்டு கொண்டான். பிறகு எழுந்து வெளியே நடையை கட்டினான். திண்ணையிலே படுத்திருந்த தன் மீது தெருப்புழுதியை அள்ளி கொட்டாத குறையாக வைரக்கண்ணு வீதி பெருக்க வேண்டுமா? அவளை சொல்லி என்ன பயன்? தன்னை சேர்ந்தவர்களை தன்னை மதிக்காத போது அண்டை வீட்டுக்காரர்களா மதிக்கப் போகிறார்கள்? ஊர் கோடியிலே இருந்த கோவிலுக்கு அவன் போய் சேர்ந்தான். துர்க்கையம்மன் சந்நிதி எதிரிலே நின்று பிரார்த்தனை செய்தான். ஊதுபத்தியின் நறுமண புகை அலை அலையாக சற்று மேலே எழும்பி பின்னர் காற்றோடு கலந்து மறைவதையே சுவாமி கவனித்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த அறையை அப்போது கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்தியவனும் அவனே. அதில் ஒரு பக்க சுவரில் மாட்டப்பட்டு இருந்த தெய்வ படங்களுக்கு அடியிலே அந்த ஊதுபத்திகளை கொளுத்தி வைத்தவனும் அவனே. வாசலில் ஏதோ பேச்சரவம் கேட்டது. சுவாமி அவசரமாக எழுந்து வாசலுக்கு சென்றான். அவன் சந்தேகம் வீண் போகவில்லை. அங்கு நின்று கொண்டிருந்த மூன்றாவது வீட்டுக்காரரான சிரஸ்ததாரின் பேரனை பார்த்தபோது அவனுக்கு மனதிலே ஒரே எரிச்சல் ஏற்பட்டது. சுவாமி அந்த சிறுவனை பார்த்து, ஏண்டா எங்க வந்த என்று கோபத்தோடு கேட்டான். தாத்தா பூ வாங்கிக்கிட்டு வர சொன்னாரு. கடை தெருவில் இருந்து பூ வாங்க மறந்து போய் வந்து விட்டாராம். பூஜைக்கு பூ வேணும்னு கேட்க சொன்னாரு.
பூ வாங்க மறந்துடணும், பூஜை மட்டும் வேணுமோ? நீங்களும் உங்கள் பூஜையும். ஏண்டா அறிவுங்கிறது உங்கள் ஜென்மத்திலேயே கிடையாதா? எத்தனை தரம் சொல்கிறது உங்களுக்கு? இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு எவன் பயிராக்கி வச்சிருப்பான்? பறிச்சுக்கிட்டு வரலாம் என்கின்ற நினைப்பு தானா உன் பாட்டனுக்கு? பாட்டன் வழியில் பேரன் என்று ஆகிவிடக்கூடாது. அந்த மனுஷனை இங்கே வர சொல்லு போ. சிரஸ்ததாரின் பேரன் திரும்பி போக ஓரடி எடுத்து வைத்தான். அதற்குள்ளாக உள்ளே இருந்து இந்தா பூ என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. சுவாமி பட்டென்று திரும்பி பார்த்தான். அவனுடைய அண்ணனின் இளைய மகள் நிலைப்படியை கடந்து வெளிவாசலுக்கு வந்து நின்று கொண்டு கை நிறைய அடுக்கி வைத்திருந்த செம்பரத்தம் பூக்களை அந்த சிறுவனை நோக்கி நீட்டினாள். பூக்களை வாங்கி கொண்டு அந்த சிறுவன் போய்விட்டான். அவன் போகும்போது சுவாமியை பார்த்து ஒரு முறை சிரித்தான். அவன் சிரிப்பில் இருந்த ஏளனம் சுவாமியை சுட்டு பொசுக்கியது. இப்போது மீண்டும் சுவாமி நாற்காலியில் அப்படியே ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்திருந்தான். அவன் கண்களில் ஒரு வெறித்த நோக்கம் இருந்தது. ஆனால் எதிரில் இருக்கும் எந்த வஸ்துவின் பேரிலும் அவனுக்கு நோக்கம் செல்லவில்லை. சொல்லடி பட்டவனுக்கு துன்பம் அதிகம்தானே? சுவாமியின் மனதில் ஏற்கனவே ஈட்டி முனை தாக்குதல்களினால் ஏற்பட்டு இருக்கின்ற வடுக்களில் அவ்வப்போது அடியும் இடியும் பட்டு கசிவும் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் அவன் மருந்தாக ஒரு உருவத்தை நினைத்து பார்க்க முயலுவது உண்டு. இப்போதும் அவன் அந்த முயற்சியில் தான் ஈடுபட்டு இருந்தான். சுவாமிக்கு இப்போது 40 வயதுக்கு மேலே இருக்கும். சுவாமியின் அண்ணன் ஒருவர் உத்தியோகத்தின் பொருட்டு வெளியூரில் தம் மனைவி மக்களோடு வசித்து கொண்டிருந்தார். அறிவையும் நெறிகளையும் புறக்கணித்துவிட்டு வயதையும் சம்பாத்தியத்தையும் மட்டும் எடுத்துக்கொண்டு பார்த்தால் அந்த குடும்பத்துக்கு தலைவர் சுவாமியின் மூத்த அண்ணனே. அவருக்கு வியாபாரம், ஜீவனோபாயம், மனைவி மக்கள் என்றெல்லாம் அவருக்கும் பேறுகள் கிட்டியிருந்தன. அவருடைய பையன் ஒருவன் கல்லூரியிலும் படித்து கொண்டிருந்தான். இதுகாரும் இவர்கள் அனைவரும் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களே என்றுதான் சுவாமி எண்ணிக்கொண்டிருந்தான். இனியும் அவனால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ள முடியாதானால் வெளியூரில் இருக்கின்ற சுவாமியின் அண்ணனோ தன் குடும்பம் என்றால் தாமும் தன் மனைவி மக்களும் மட்டுமே என்று எண்ணினார். தம்முடன் பிறந்தவர்களை கூட தம் குடும்பத்தில் ஒரு பாவனையாக வேணும் சேர்த்து கொள்வதில் அவருக்கு ஒரு தயக்கமே இருந்தது. அவர்களை பற்றிய பொறுப்புகளோ அல்லது ஆசைகளோ தமக்கு மனதில் இருந்தால் கூட அவற்றை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடாது என்று சர்வ ஜாக்கிரதையுடனேயே இருந்து வந்தார். அவருக்கு மனைவி வழியிலும் சொத்துக்கள் கிடைத்து இருந்தன. உள்ளூரில் இருக்கின்ற சுவாமியின் அண்ணனும் மனதளவிலே சுவாமியை மட்டும் நீக்கிவிட்டு மற்ற எல்லோரையும் தம் குடும்பமாகவே பாவித்தார்.
சுவாமி தனித்து விடப்பட்டு விட்டான். ஆயினும் அந்த வீட்டுக்குள் அவனுக்கு யாரும் உணவு இல்லை என்று சொல்லிவிடவில்லை. அவனும் உணவு என்று கேட்டதே இல்லையே. அந்த குடும்பம் தன்னுடைய குடும்பம் என்ற நம்பிக்கை அவனுக்கு இன்னமும் இருந்ததால் அவனும் அங்கேயே சாப்பிட்டு கொண்டு இருந்தான். அந்த வீட்டுக்குள் தனக்கு கிடைத்து வருகின்ற அவமதிப்புகளையும் உதாசீனங்களையும் கருத்தில் கொண்டு தன்னையும் தன்னை சேர்ந்தவர்களையும் பற்றி எண்ணி பார்த்தபோது கடைசியில் அவனது மனதில் எஞ்சி நின்றது ஒரு தவிப்புத்தான். அப்போதும் கூட அவன் ஒரு பாமரனை போன்ற பரிதவித்து போய்விடவில்லை. பிறரை குறை சொல்ல விரும்பாத ஒருவனுக்கு தன்னைத்தானே நொந்து கொள்வதை தவிர வேறு வழியுண்டோ? பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வெளியில் வந்த சுவாமி கொஞ்ச காலம் வரையிலும் அவ்வப்போது பத்திரிகைகளை பார்த்து வேலைகளுக்கென்று மனுக்கள் போட்டு கொண்டுமிருந்தான். எங்கிருந்தும் அவனுக்கு ஒரு பதிலும் வந்தது இல்லை. அவனும் எதிர்பார்த்து இருக்கவும் இல்லையே. இந்த வேலை விஷயங்கள் எல்லாமே அவனுக்கு ஒரு வேடிக்கை விளையாட்டுத்தான். அவனுக்கு மனசாந்தி கிடைத்த இடம் ஆலயம்தான். வடக்கு பிரகாரத்தில் உள்ள துர்க்கை அம்மன் சந்நிதிக்கு வந்து பித்துற்ற நெஞ்சுக்கோர் அருட்பேரொளியாகிடுவாய், சித்தான வித்தையொன்றில் சிந்தைதனை ஆழ்த்திடுவாய் என்று திரும்ப திரும்ப மனதிற்குள் சொல்லிக்கொண்டு அதிலேயே ஆறுதல் பெற்று வந்தான். கோவிலுக்கு போய் வருவதை நித்திய கடமைகளுள் ஒன்றாகவே கொண்டு விட்டிருந்தான். ஒரு நாள் மாலை நேரம் ஒரு பாதி உலகுக்கு ஒளியூட்டிய சூரியனும் அப்போது மறுபாதி உலகை எட்டி பார்க்க போய்விட்டிருந்தான். கோவிலில் துர்க்கையின் சந்நிதியில் கூப்பிய கரங்கள், மூடின கண்கள், அதே மானசீக பிரார்த்தனை. பித்துற்ற நெஞ்சிற்கோர். நேரம் நிமிட கணக்கில் ஊர்ந்து கொண்டே இருந்தது. கண்களை திறந்த சுவாமியின் எதிரிலே ஒரு பெண்மணி தோன்றினாள். சுவாமி அவளையே பார்த்தான். அந்த பெண்மணி சுவர் விளிம்பிலே வைத்திருந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்து சர விளக்குகளில் எண்ணெயை ஊற்றிய பிறகு அங்கேயே நின்று கொண்டிருந்த சுவாமியை பார்த்து என்ன நினைத்தோ ஒரு முறை சிரித்தாள். அந்த பெண்மணி அப்படி கள்ளம் கபடமற்று சிரித்ததை சுவாமி கவனித்தான். அவனுக்கும் பதிலுக்கு சிரிக்க வேண்டும் போல இருந்தது. அந்த பெண்மணியுடன் வந்து இருந்த சிறுமி விளையாட்டாகவும் ஒருவித உரிமையோடும் சுவாமி பக்கம் தாவினாள். அவன் அவள் கன்னத்தை செல்லமாக தட்டி சற்று கொஞ்சிவிட்டு அந்த பெண்மணியிடம் ஒப்படைத்தான். இன்னும் அங்கேயே நிற்பது ஓர் இங்கித குறைவாகிவிடும் என்ற நினைப்பு ஏற்படவே சுவாமி அந்த ஆலயத்தை விட்டு வெளியில் வந்தான். வெளியே வந்த பிறகும் அவனுக்கு அந்த பெண்மணியை பற்றிய சிந்தனைகள் ஏற்படாமலில்லை. அவன் நினைத்து கொண்டான், என்னை விட வயதில் மூத்து இருக்கின்ற இந்த அம்மாளை நான் எப்படி பாவித்து கொள்ள வேண்டும்? தமக்கை ஒருத்தி என் ஸ்தானத்தில் வைத்தா? இல்லை இல்லை, அதற்கும் மேலே மேலே. சுமார் 2 மாத காலத்துக்கு சுவாமி அந்த பெண்மணியை தினம்தோறும் ஆலயத்தில் துர்க்கையம்மன் சந்நிதிக்கு எதிரில் சந்தித்து வந்தான். அவளுடன் ஒரு வார்த்தை பேசியது இல்லை. அதற்கு அவசியமும் இருக்கவில்லை. அவள் கண்களிலே தென்பட்ட ஒரு பரிவு அது அவனுக்கு போதுமானதாக இருந்தது. தனக்கு ஏற்பட்டு வருகின்ற, இனி ஏற்பட போகின்ற எல்லா சிறுமைகளையும் தாங்கும் சக்தியை அந்த கண்களின் பரிவு தனக்கு அளிப்பதை அவன் உணர்ந்தான். ஆனால் 2 மாதத்துக்கு பிறகு அதற்கும் முடிவு ஏற்பட்டுவிட்டது. 4 நாட்களாக அவன் மனதுக்கு இதமான அந்த நிழல் கிட்டாதது ஒரு புறம், மனதுக்கு நிழலில்லை என்பதால் வழக்கத்துக்கு அதிகமான வெப்பத்தின் கடும் தாக்குதல் ஒரு புறம். அந்த கோவிலுக்கு போகின்ற வழியிலே மிக முக்கியமான ஓரிடத்தை சுவாமி நெருங்கி கொண்டிருந்தான். தன்னை பொறுத்த வரையிலும் அந்த இடமானது அதி முக்கியமானது என்பது அவனுக்கே தெரியும். அந்த இடத்தை நெருங்குகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தன் மனதிலே ஒரு பரபரப்பான குதூகலம் நிறைந்த தரிசன வேட்கை மிகுவதிலிருந்தே அதை அவன் புரிந்து கொண்டு இருந்தான். இப்போதும் கூட அந்த வேட்கை அவன் மனதிலே மிகுந்துதான் இருந்தது. அந்த வீட்டின் வாயில் படிகளில் இரு பக்க கைப்பிடி சுவர்களுக்கு இடையில் வழியை அடைத்து கொண்டாற்போல ஒரு பெண் உட்கார்ந்து இருப்பதை சுவாமியின் கண்கள் பார்த்தன. அவனை அங்கு பார்த்த உடனேயே அவனுக்கு மனதிலே ஒரு தவிப்பு ஏற்பட்டது. அந்த தவிப்பு இப்போது அங்கே உட்கார்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த பெண்ணுக்காக அல்ல என்பது அவனுக்கே தெரியும். இந்த வீட்டில் ஒரு அம்மாள் இருப்பார்களே, அவர்கள் யாரை கேட்கிறீர்கள்? அந்த பெண் சுவாமியை சில வினாடிகள் விசித்திரமாக பார்த்த பிறகுதான் இப்படி கேட்டாள். சுவாமிக்கு இப்போது என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. அந்த ஸ்திரீயின் அகப்பொலிவையும் புற அழகையும் வர்ணித்து சொல்லி அவளை அவனால் யாருக்கும் அடையாளம் காட்ட முடியுமா என்ன? அவனது அந்தரங்க உணர்வுகள் மட்டுமே புரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு பரம ரகசியம் அல்லவா அந்த பெண்மணி? அவன் ஒரு கணம் யோசித்து பார்த்துவிட்டு பேசினான். ஒரு குழந்தையை அழைத்து கொண்டு கோவிலுக்கு வருவாரே அவர்தான். ஓ, அகிலாண்டத்தம்மாளை சொல்றீங்களா? அவரை பிரிந்தது எங்களுக்கு கூட சங்கடமாகத்தான் இருக்கிறது. அவர் என்ன சொல்றீங்க? சுவாமி திடுக்கிட்டு கேட்டான். ஒன்றுமில்லை, அவர் பெங்களூருக்கு போய்விட்டார். அவர் புருஷனை பழைய இடத்துக்கே மாற்றிவிட்டார்கள். அந்த அம்மாளும் போய்விட்டார். இப்போது வீட்டுக்காரர்களாகிய நாங்கள் மட்டும்தான் இந்த வீட்டிலே வசிக்கிறோம். அந்த அம்மாளுக்கு பக்கத்திலே இருந்தாலே எங்களுக்கெல்லாம் கலகலப்பாக இருக்கும். அதைத்தான் சொல்ல வந்தேன். அந்த பெண்ணின் வருத்தத்தை புரிந்து கொள்ளும் நிலையிலே சுவாமி இல்லை. அவன் ஒரு ஆஸ்வாச பெருமூச்சு விட்டு கொண்டான். அந்த ஸ்திரீக்கு வேறொன்றும் ஆகிவிடவில்லை என்பதை அவன் புரிந்து கொண்டதற்கு அடையாளம் அது.
அந்த வீட்டு வாசலில் நின்ற அந்த பெண் இப்போது சுவாமியை பார்த்து, நீங்கள் யாரு? அந்த அம்மாளை உங்களுக்கு தெரியுமா என்றெல்லாம் கேட்க நினைத்தாளோ என்னவோ. அதற்குள் சுவாமி சாலைக்கு வந்துவிட்டான். அந்த வீட்டு தெருவை விட்டு விலகிய உடனேயே சுவாமிக்கு மனதின் உயிர்ப்பு திக்குமுக்காடியது. தனக்கு இப்படி ஆகும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லையே. அவன் அந்த சாலையில் அப்படியே நின்றான். கண்கள் குத்திட்டு வெறித்து நோக்க அவனுக்கு உணர்வுகள் கனன்றது, உள்ளம் ஏங்கியது. அந்த பெண்மணியை இனி என்னால் பார்க்க முடியாதோ? சுவாமி அளவில்லை. சுவாமி அடியெடுத்து வைத்து மெல்ல நடந்தான். இப்போது அந்த உருவமும் தன்னுடனேயே நடந்து வருவது அவனுக்கு புரிந்தது. தன் மனதின் ஓர் அந்தரங்க திறன் கூறு அந்த உருவத்தில் அப்படியே வசப்பட்டு போய் நின்று அதையே தரிசித்து கொண்டு இருப்பதையும் சுவாமி உணர்ந்தான். சந்தேகமே இல்லை, அதே பெண்மணிதான். அந்த முகம், அந்த பார்வை, அதிலே பூத்து வரும் தன்னொளி அதே பெண்மணிதான். சுவாமி உற்சாகம் மேலிட ஒரு தெம்போடு நடந்தான். அந்த உருவமும் அவன் மனதுக்கு புலனாகி கொண்டே வந்தது. சாலையில் நடந்தவாறே சுவாமி வேடிக்கையாகவோ அன்றி ஒரு பக்தனின் மன நெகிழ்ச்சியுடனோ இப்படி நினைத்து பார்த்தான். இந்த மேலான பெண்மணியை நான் அழைத்து செல்லுகிறேனே, இவரை உபசரிக்க என்னிடம் என்ன வசதி இருக்கிறது? இந்த மாயம் எப்படி நிகழ்ந்தது? பித்துற்ற நெஞ்சிற்கோர் அருட்பேரொளியாகிடுவாய், சித்தான வித்தையொன்றில் என் சிந்தைதனை ஆழ்த்திடுவாய் என்று அவன் வாய் முணுமுணுத்தது. தனக்கு ஏற்பட்டுள்ள இந்த தோற்றமானது உணர்வு மயமான மிக சிலரை பொறுத்து இடைவிடாத நினைப்பினால் மிக அபூர்வமாக ஏற்படுகின்ற உருவெளியே என்பதையும், தன்னையும் அந்த உருவத்தையும் வைத்து சுற்றுவது போல அடிக்கடி தனக்கு புலனாகின்ற அந்த ஒளி கூட தன் மனதின் அற்புதமான காந்த திறனை என்பதையும் சுவாமி இனிமேல் அறிவு பூர்வமாக தெரிந்து கொள்வான். இனி அவன் தனக்குரிய பாட்டையிலே அடி எடுத்து வைத்து ஆழ காலூன்றி அதிலே சிந்தனையும் செயலுமாக ஒன்றி கலந்து போய் விடுகின்ற வரைக்கும் தீய சக்திகள் அவன் மனதை தாக்காத வண்ணம் இந்த உருவமானது அவனை காத்து நிற்கும் என்பது நிச்சயமே. இப்போதே அவன் மனதிலே ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் அரும்பு கட்ட தொடங்கிவிட்டனவே. அன்பானவர்களே, காடவன் அவர்கள் எழுதிய உருவெளி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.